அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைக்கு நிகழ்தகவு தொடர்பான வினாக்கள் பார்க்க போகிறோம். அப்போ நான் உங்களுக்கு ரெண்டு வகையான வினாக்கள் விளங்கப்படுத்த போகிறேன். இதை வச்சுக்கொண்டு தரம் நாலு தரம் அஞ்சு மாணவர்கள் உங்களோட கேள்வி பேப்பரில் வரக்கூடிய வினாக்களை இலகுவாக செய்ய முடியும்னு நம்புறேன். அப்போ கேள்வி வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவது கேள்வி பாருங்க. பெட்டி ஒன்றில் ஐந்து பச்சை நிற பந்துகளும் மூன்று வெள்ளை நிற பந்துகளும் உள்ளன. கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு பந்துகளாக வெளியே எடுக்கும் போது பச்சை நிற பந்து ஒன்றை கட்டாயமாக பெறுவதற்கு எத்தனை பந்துகள் வெளியே எடுக்க வேண்டும்? அப்ப பிள்ளைகள் நார்மலா யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு பச்சை நிற பந்து வர வேணும், சரியா? அப்ப வெள்ளை நிற பந்து என்ன செய்ய வேணும்? வெளியில எடுபட்டா அடுத்தது வாரது பச்சை நிறமா இருக்கும். ஓகே, அப்ப நாங்க இதுக்கு என்ன செய்யணும் என்றால் பச்சை நிறத்தை கேள்வியை கேட்டால் அதுக்கு அதை விட்டுட்டு அதுக்கு பிறகு இருக்கிற கலரோட மூன்று வெள்ளை இருக்கிறபடியால அந்த மூன்றோட ஒன்றை கூட்டி விட்டீங்கள் என்றால் விட வரும். மூன்றோட ஒன்றை கூட்டின அளவு நாலு. அதாவது தரப்பட்ட கேட்கப்பட்ட கேள்வியில பச்சை நிற பந்து என்ன கேள்வி? பச்சை நிற பந்து ஒன்றை கட்டாயம் பெற வேணும் என்று கேட்டபடியால அவரை வச்சுட்டு அவருக்கு மிகுதியா இருக்கிற கலரின் எண்ணிக்கையோட ஒன்றை கூட்டி விட போட்டுருவாங்க. இப்ப என்னன்னு நாங்கள் வடிவா யோசிச்சு பார்த்தோம்னா பிள்ளைகள் ஒரு பெட்டியை பார்த்துக் கொள்வோம். ஒரு பெட்டி, இந்த பெட்டிக்குள்ள நாங்கள் பச்சை நிற பந்து அஞ்சு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, வெள்ளை நிற பந்து மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று. இப்ப கேட்ட கேள்வி என்ன கேட்டிருக்கு? பச்சை நிற பந்து ஒன்றை கட்டாயமாக பெறுவதற்கு. அப்ப நீங்க சொல்லலாம், நான் கை வச்ச உடனே எனக்கு பச்சை நிறம் தான் வரும்னு சொல்லிடலாம். அப்ப நாங்க என்ன செய்ய வேணும்? முதலாவது இந்த வெள்ளைய வழியில எடுப்போம். அப்ப வெள்ளை வழியில போயிடும். ரெண்டாவது தரம் இந்த வெள்ளை, மூன்றாவது தரம் கை வைக்க இந்த வெள்ளை வேணும். இப்ப முழுக்க பச்சை தான் இருக்கு. அப்ப நீங்கள் நாலாவது தரம் கை வைக்க கட்டாயம் உங்களுக்கு பச்சை கலர் தான் வரும். ரைட், ஆகவே விட நாலு. அப்ப நாங்கள் இது எல்லாத்துக்குமே பட்டி கீறி எடுத்து எடுத்து பல பார்க்கலாம் தானே. அப்ப அதை இதை வச்சுக்கொண்டு கேட்ட கேள்வியை வச்சுக்கொண்டு அதுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கிறதோட நாங்கள் ஒன்றை கூட்டி போடலாம். இப்ப இதுல பிள்ளைகள் இன்னும் ஒரு கலரும் எட்டாகி வரலாம். இப்ப மூன்று வெள்ளை நிற பந்துகளும் இங்கால ஒரு அஞ்சு கருப்பு நிற பந்துகளும் ரெண்டு சேர்த்தாச்சு. அஞ்சு கருப்பு நிற பந்துகளும் சேர்த்து இப்ப பச்சை நிறம் கேட்டிருக்கு. இப்ப நீங்க என்ன செய்வீங்க? பச்சை கேட்டபடியால இந்த மூன்றையும் இந்த அஞ்சையும் கூட்டி எட்டு, அதோட ஒன்றை கூட்டி ஒன்பதுன்னு விட போட்டுக் கொள்வீர்கள். சரிதானே? அப்ப இதுல வராத கேள்விகள் மாறி மாறி வரும். அடுத்தது இன்னொரு கேள்வி பாருங்க. இதுவும் இதுவும் கொஞ்சம் வித்தியாசமா. இந்த கேள்வி பாருங்க. உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்று நான்கு சிவப்பு நிற பூக்களும் மூன்று ஊதா நிற பூக்களும் ரெண்டு மஞ்சள் நிற பூக்களும் உள்ளன.
கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு பூக்களாக வெளியே எடுக்கும் போது ஒரே நிற ரெண்டு பூக்கள் கிடைக்க வேண்டும் எனில் ஆக குறைந்தது எத்தனை பூக்களை வெளியே எடுக்க வேண்டும்? ஆக குறைந்தது. அப்ப பிள்ளைகள், நான் பார்த்த வரைக்கும் இந்த கேள்வியை பெரும்பாலான பிள்ளைகள் செய்கிறீர்கள், இந்த கேள்வியில குழம்புறீங்க. இதுல குழம்புறதுக்கு எதுவுமே இல்லை பிள்ளைகள். இலகுவாக என்னென்ன விட எழுதுவீங்க என்றால், இப்படியான வடிவத்துல கேள்வி கேட்கக்குள்ள உங்களுக்கு மூன்று கலர் பூ தந்திருக்கு. அப்ப அந்த மூன்றோட ஒன்றை கூட்டி விட்டீங்கன்னா விட வரும். மூன்றோட ஒன்றை கூட்டினா என்ன விடை? நான்கு விடையாக வரும். ரைட்? அப்ப இதுல நாங்கள் தெளிவா பார்ப்போம். இங்க பாருங்க பிள்ளைகள், நான் இதுல கீறன் மேல கீறன் கவனிச்சு கொள்ளுவோம். என்ன விஷயம்னு பார்த்துக்கொள்ளுவோம். இதே மாதிரி கேள்விகள் மாறி மாறி வரைக்கும் நீங்க கொஞ்சம் யோசிக்க வேணும், சரிதானே? இப்ப பாருங்க, நான்கு சிவப்பு நிற பூ இருக்காம். அப்ப நான்கு சிவப்பு நிற பூ, ஒன்று ரெண்டு மூன்று நாலு சிவப்பு நிற பூக்களும் மூன்று ஊதா நிற பூக்கள். நீளத்தால கீறேன்னா ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று ஊதா நிற பூக்களும் ரெண்டு மஞ்சள் நிற பூக்களும் இருக்கா, சரியா? இப்ப கண்களை மூடிக்கொண்டு நீங்க எடுக்க இங்க இருந்து பிள்ளை உங்களுக்கு ரெண்டு பூ வர வரும், ஒரே மாதிரி பூ ரெண்டு வர வரும். அப்ப யோசிச்சு பாருங்க பிள்ளைகள். இப்ப நாங்கள் முதல் தரம் கை வச்சு எடுக்கக்குள்ள எங்களுக்கு மஞ்சள் வருதுன்னு வச்சுக்கொள்வோம். மஞ்சளோ இல்லாட்டி சிவப்போ இல்லாட்டி ஊதாவோ, சரியா? ரெண்டாம் தரம் கை வைக்கக்குள்ள நீங்க சொல்லலாது, நான் ரெண்டாம் தரம் கை வைக்க எனக்கு மஞ்சள் வரும் என்று சொல்லக்கூடாது. அப்ப நாங்க ரெண்டாம் தரம் கை வைக்க எங்களுக்கு என்ன வரும்னு வச்சுக்கொள்வோம். இப்ப சிவப்பு வருதுன்னு வச்சுக்கொள்வோம். ரெண்டு தரம். மூன்றாவது தடவை கை வைக்கக்குள்ள நீலம் வருதுன்னு எடுத்துக்கொள்வோம், சாரி ஊதா வருதுன்னு எடுத்துக்கொள்வோம். சரியா? நீங்க சொல்லக்கூடாது அப்புறம் ரெண்டாம் தரம் கை வைக்க திருப்பி சிவப்பு வந்துடும் என்று நாங்கள் முடிவுக்கு வரக்கூடாது. இப்ப நாங்கள் மூன்று தரம் கை வச்சுட்டோம். யோசிச்சு பாருங்க பிள்ளைகள். இப்ப நாலாம் தரம் நாங்கள் கை வைக்கக்குள்ள கட்டாயம் பாருங்க, ஒரு மஞ்சள் நாங்கள் எடுத்துட்டோம், ஒரு சிவப்பு வழியில் எடுத்துட்டோம், ஒரு ஊதா வழியில் எடுத்துட்டோம். இப்ப நீங்க நாலாவது தரம் கை வைக்கக்குள்ள உங்களுக்கு மஞ்சள் வந்தால் மஞ்சளோட சேர்ந்து ரெண்டு பூ கிடைச்சிடும். இல்ல மஞ்சள் வராம சிவப்பு வந்தா என்ன செய்வீங்க சார்? அப்ப சிவப்பை கொண்டு வந்து சிவப்போட சேர்க்கலாம், அங்க ரெண்டு வந்துடும். இல்ல சிவப்பு வராம ஊதா வந்தா ஊதாவோட சேர்த்துக்கலாம். நாலாவது தடவை ரெண்டு பூக்களும் ஒரே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த கேள்வி சொல்ல வரும். ஓகேவா? இவ்வாறு ஆஹ் நிகழ்தகவு தொடர்பான வினாக்களுக்கு நீங்கள் விடை எழுதிக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக அடுத்த காணொலியிலே நான் நிகழ்தகவு தொடர்பான வேறு சில வினாக்களை வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். ஆஹ் மீண்டும் பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்திப்போம். அது மட்டும் இல்லாத பிள்ளைகள், தற்போது தரம் நாலு படிச்சு கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புலமை பரிசு பரீட்சை எழுத போற மாணவர்களுக்குரிய நேரடி வகுப்புகள் மற்றும் என்னுடைய ஜூம் கிளாஸஸ் நடைபெறுகிறது. இது தொடர்பான மேலதிக டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை என்றால் நான் கீழே நம்பர் தர்றேன், சைபர் ஏழு ஏழு சைபர் ஒன்று அஞ்சு எட்டு நானூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், பாய்.